நண்பர்களுக்கு வணக்கம். ஒரே ஒரு நாள் ஒரு ஹாஃப் அ டேயில் திருக்கச்சி நம்பி வரதராஜ பெருமாள் திருக்கோயில் பூந்தமல்லி, வைத்தீஸ்வரன் கோயில் பூந்தமல்லி, ஒத்தாண்டேஸ்வரர் கோயில் திருமழிசை, ஜெகநாத பெருமாள் திருக்கோயில் திருமழிசை, பக்தவச்சல பெருமாள் திருக்கோயில் திருநின்றவூர், ஏரிக்காத்த ராமர் கோயில் திருநின்றவூர், இருதயாலீஸ்வரர் திருக்கோயில் திருநின்றவூர். இத்தனை கோயிலையும் ஒரே நாள் ஹாஃப் அ டேயில் பார்க்க முடியும்னா உங்களால் நம்ப முடியுமாங்க? இதுவும் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட், அப்புறம் பக்கம் பக்கம் ஆட்டோ, இவ்வளோதாங்க. இதில் போய் ஒரே நாள் ஹாஃப் அ டேயில் இத்தனை கோயில்களையும் நல்லா தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். அறக்க பறக்க ஓடி ஓடி போய் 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 பார்த்துட்டு வந்தோம். நட மூடினதுக்கப்புறம் பார்த்தோம். இந்த மாதிரிலாம் இல்லைங்க. ரொம்ப டைம் எடுத்து நிதானமாக ஒரு விடியற் காலையில் கிளம்பி மதியம் ஒன்று ஒன்றரை மணிக்குள்ளெல்லாம் எல்லா கோயிலுமே தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோங்க. அப்பேற்பட்ட அற்புதமான அனுபவத்தை தான் நான் இந்த பதிவில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேங்க. எல்லாமே ரொம்ப ரொம்ப பழமையான வரலாற்று சிறப்பு மிக்க அழகான கோயில்கள். நீட்டாக க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஒவ்வொரு கோயிலையும் நல்ல டைம் எடுத்து பார்த்தோம். பூந்தமல்லி எவ்வளோ பாஷான ஏரியான்னு தெரியும். ஆனால் பூந்தமல்லியில் வைத்தீஸ்வரன் கோயில் இருக்கிற இடம் வந்து அவ்வளோ அமைதியாக இருக்குங்க. நம்ம வரதராஜர் கோயில் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. அந்த கோயிலாண்ட அவ்வளோ கச்ச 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 கச்சன்னு வாசலில் அவ்வளோ கூட்டம். ஆனால் வைத்தீஸ்வரன் கோயில் வாசலாண்ட அவ்வளோ அமைதி. ஏன்னா கோயில் கொஞ்சம் மெயின் ரோட்லேருந்து தள்ளி இருக்குது. ஆனால் ஈஸி அசசபிள் தாங்க, நடந்தே போகலாம். வயசானவங்க எங்களால் நடந்து போக முடியாதுன்றவங்க பக்கத்துலேயே ஆட்டோ இருக்குங்க. நம்ம ஈஸியாக, நமக்கு ரொம்ப ஒன்றும் பைசாவும் கேட்கல. வெறும் முப்பது ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா தாங்க கேட்குறாங்க. ரொம்ப ஜாஸ்திலாம் பைசா கேட்கல. ஆட்டோவுக்கு ஆட்டோவில் கூட்டிகிட்டு போய் விட்டுடுறாங்க. இந்த வைத்தீஸ்வரன் கோயில் ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஏன்னா நவகிரகங்கள் ஒவ்வொன்றும் திசை மாறி மாறி தான் இருப்பாங்க. ஆனால் இங்கே நவகிரகங்கள் அனைத்தும் சிவன் சன்னதிக்கு பின்புறம் ஒரே நேர்கோட்டில் நின்று வைத்தியநாதருக்கு அடங்கி கிரக பலனை பக்தர்களுக்கு சாதகமாகி நோய் மற்றும் தோஷங்களை நீக்குவதற்காக அப்படி இருக்காங்க. அதனால் இந்த கோயில் போயிட்டு வந்தால் உங்கள் உடம்புல என்ன நோய்கள் இருந்தாலும் எந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் அத்தனையும் இங்கே வந்து வைத்தியநாதர்கிட்ட சொல்லிட்டு போங்க. அத்தனையும் குணம் அடைஞ்சிருங்க. இங்கே இருக்க முருகன் ரொம்ப ரொம்ப விசேஷமானவர். இவரை வந்து வேண்டிட்டு போனீங்கன்னா நமக்கு எந்த பிரச்சனைகள் உடம்புல எந்த பிரச்சனையாக இருந்தாலும் குணம் ஆகிடும். அடுத்து திருநின்றவூரில் இருக்க பக்தவச்சல பெருமாள் திருக்கோயில். இப்போ தான் கோயிலுக்கு ரீசெண்டாக கும்பாபிஷேகம் நடந்தது. எப்பேற்பட்ட அருமையான திருத்தலம் தெரியுமாங்க இது. நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் ஒரு கோயில். என்னை பெற்ற தாயார் சமேத பக்தவச்சல பெருமாள், என்னை பெற்ற தாயார் இயந்திரம் லக்ஷ்மி இயந்திரம். இந்த இயந்திரத்தில் போய் நம்ம மனசார இந்த இயந்திரத்துக்கிட்ட நான் என்ன சுவாமி கிட்ட வேண்டிட்டு வந்தோமோ இந்த தாய் நமக்கு அத்தனையும் கொடுப்பாங்க. இது அனுபவத்தால் சொல்கிற உண்மை தான். குபேரன் தன்னோட நிதியை இழந்து வாடிய போது என்னை பெற்ற தாயாரை வழிபட்டு மீண்டும் அத்தனை செல்வத்தையும் பெற்றார் என்பது புராண கதை. இங்கு தாயார் சகல சௌபாகியங்களையும் தரும் வைபவலக்ஷ்மி. ஆதிசேஷனுக்கு தனியாக சந்நிதி உண்டு. அது இந்த கோயிலோட தனி சிறப்பு. இந்த கோயிலில் புத பகவானுக்கும் தனி சந்நிதி உண்டு. புதன்கிழமைகளில் அர்ச்சனை செய்து நெய் விளக்கிட்டு பால் பாயசம் படைத்தால் ராகு கேது தோஷம், சர்ப்ப தோஷம் அத்தனையும் நீங்கும். மாங்கல்ய தோஷம் நீங்கி மாங்கல்ய பலம் உண்டாகும். பெருமாளோட நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் இது ஐம்பத்தி ஒன்பதாவது திவ்ய தேசம். பெருமாள் இங்கே நின்ற திருக்கோலம் அப்படியே ஜக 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 ஜகன்னு தங்கம் வைரத்தால் அப்படியே மின்றாரு. சுவாமியை பார்த்தா அப்படியே புல்லரிச்சு போயிடும், அப்படி இருக்குது. திருமண தடை உள்ளவங்க இங்கே வந்து சுவாமியை தரிசிச்சுட்டு போனால் தடைகள் அத்தனையும் நீங்கும். இந்த கோயிலில் நம்ம எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் இங்கே வந்து ஒரு வாட்டி தாயாரை வணங்கிட்டு போனோம்னா அத்தனை தோஷமும் நம்மளை விட்டு நீங்கிடும். பெருமாள் கிட்ட கோச்சிக்கிட்டு வைகுண்டத்தை விட்டு மகாலட்சுமி வந்துட்டாங்க. திருவாகிய மகாலட்சுமி வந்து நின்றதால் இந்த ஊருக்கு வந்து திருநின்றவூர்னு பேர் வந்துச்சு. மகாலட்சுமியோட தந்தை தான் சமுத்திரராஜன். ஏன்னா லக்ஷ்மி பாற்கடலில் பிறந்தவங்க. தாய் சமுத்திரராஜன் வந்து கூப்பிட்டும் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் சமுத்திரராஜன் மீண்டும் வைகுண்டம் சென்று பெருமாளிடம், பகவானே தாங்கள் வந்து தேவியை அழைத்து வர வேண்டும் என்று கூறினார். அதற்கு பெருமாள், நீ முன்னே செல், நான் பின்னால் வருகிறேன் என்றார். சமுத்திரராஜன் முன்னால் சென்று மகாலட்சுமியிடம், நான் உனக்கு தந்தை அல்ல, நீயே என்னை பெற்ற தாய், எனவே வைகுண்டம் வந்து ஆட்சி செய்ய வேண்டும் என்று மன்றாடினார். பெருமாளும் சமாதானம் செய்யவே மகாலட்சுமி வைகுண்டம் வந்தார். பக்தன் வேண்டுகோளுக்கிணங்க பெருமாள் இங்கு வந்ததால் அவரோட திருநாமம் பக்தவச்சலம். சமுத்திரராஜன் மகாலட்சுமியை என்னை பெற்ற தாயே என்று அழைத்ததால் அதுவே இத்தலத்தின் தாயார் பெயராகிவிட்டது. ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயில். இப்போ தான் ரீசெண்டாக கும்பாபிஷேகம் நடந்தது கோயிலுக்கு. நீங்கள் இது வரைக்கும் இந்த கோயில் போயிட்டு வரலன்னா போயிட்டு வாங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும் இந்த கோயில். கோயிலுக்கு எதிர்த்தாப்புலேயே ஆஞ்சநேயருக்குன்னு தனியாக ஒரு கோயில் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது அந்த கோயில். கோயிலோட அப்படியே லெஃப்ட் சைடில் ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தோன்னா ஏரி காத்த ராமர் கோயில் இருக்குது. இங்கே இங்கே வந்தோன்னா, திருநின்றவூர் வந்தோன்னா ஏரி காத்த ராமர் கோயில், பக்தவச்சல பெருமாள் கோயில், ஆஞ்சநேயர் கோயில், இருதயாலீஸ்வரர் கோயில் பார்க்கலாம். எல்லா கோயிலுமே நம்ம பார்க்க வேண்டிய கோயில்கள் தான். ரொம்ப ரொம்ப அற்புதமாக க்ளீனாக நீட்டாக அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த கோயிலில் வந்து பெருமாளை பாருங்கள், பெருமாள் உங்களை எப்படி இருக்கிறாருன்னு அப்படியே ஜொலிக்கிறாரு. அப்படியே தக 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 தகன்னு மின்றாரு.
நம்மளை சுவாமியை விட்டு கண் எடுக்கவே முடியாது. ஆனால் நம்மளை அவங்க வந்து போங்க போங்கன்னு சொல்கிறாங்க. நின்று பார்த்துட்டு போங்க, ரொம்ப ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. நீங்கள் இது வரைக்கும் அந்த கோயிலுக்கு வரலனா நிச்சயம் வந்துட்டு போங்க. வந்து பார்த்தா தான் தெரியும் நான் சொல்கிறது எவ்வளோ உண்மைன்னு. அடுத்த திருக்கோயில் திருநின்றவூர் இருதயாலீஸ்வரர் திருக்கோயில். மன ஆலய ஈஸ்வரர்னு அவருக்கு இன்னொரு பேர் உண்டு. தாயார் மரகதாம்பிகை மரகதவல்லி. இந்த கோயில் ரொம்ப ரொம்ப சிறப்பான கோயில். கோயிலோட தலவிருஷம் வில்வ மரங்க. கோயில் அப்படியே ரவுண்டு ஷேப்பில் ஸ்பேஸ்ஷிப் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும். யூஸ்வலாக கேரளாவில் தான் கர்ப்பகிரகம் கோயில் வந்து அப்படியே ரவுண்டாக இருக்கும், ஸ்பேஸ்ஷிப் மாதிரி இருக்கும். இந்த கோயிலும் உள்ள கிரக கர்ப்ப கிரகத்தை நம்ம சுற்றி பார்த்தோன்னா அப்படியே நமக்கு ரவுண்டாக தாங்க இருக்குது. ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயில். சிவபெருமானோட மூலஸ்தானத்திலேயே பூசலார் நாயனாரோட சிலை இருக்குங்க. ரொம்ப அழகான திருக்கோயில், ரொம்ப அற்புதமாக இருக்குது கோயில். இப்போ தாங்க ரீசெண்டாக கும்பாபிஷேகம் ஆயிருக்கு. ரொம்ப நல்லாயிருக்கு கோயிலில். ரொம்ப டைம் எடுத்து பாருங்கள். அறுபத்தி மூணு நாயன்மாரில் ஒருவர் பூசலார் நாயனார். அவரோட ஊர் தான் திருநின்றவூர். இங்கே தினமும் சிவலிங்கம் ஒன்றை தரிசித்து வந்தார். மேற்கூரை இல்லாத அந்த லிங்கத்தின் வெயிலும் மழையிலும் நனைந்திருப்பதை பார்த்து பூசலாருக்கு சிவபெருமானுக்கு ஒரு கோயில் கட்ட ஆசை வந்தது. அவரோ பரம ஏழை. சிவபெருமான் தன் மனதில் இருத்தி தன்னிடம் ஏராளமான பணம் இருப்பது போல கற்பனை செய்து கொண்டார். மனதுக்குள்ளேயே கோயிலுக்கு கட்ட ஆரம்பித்தார். அந்த கோயிலுக்கு இல்லாத பொருளே இல்லை, செய்யாத வசதியே இல்லை. மனம் காற்றை விட வேகமானது என்பார்கள். மனம் நினைத்தால் ஒரே நாளில் கோயிலை கட்டிவிடலாம். ஆனால் நாயனார் அவசரப்படலை. உண்மையிலேயே ஒரு கோயில் கட்ட எத்தனை ஆண்டுகள் ஆகுமோ அத்தனை ஆண்டுகள் இந்த கோயிலை கட்டினார். அந்த நேரத்தில் காஞ்சிபுரத்தில் ஒரு மன்னன் சிவனுக்கு உண்மையான ஒரு கோயிலை கட்டியிருந்தார். அவர் கட்டி முடித்த நேரமும் பூசலார் கட்டி முடித்த நேரமும் ஒரே நேரமாக இருந்தது. இருவரும் ஒரே நாள்லேயும் கும்பாபிஷேகம் நடத்த நாள் குறித்தாங்க. மன்னன் கட்டிய கோயிலை கும்பாபிஷேகத்திற்கு காஞ்சி நகரமே விழா கோலம் பூண்டிருந்தது. அன்றிரவு மன்னனின் கனவில் தோன்றிய சிவபெருமான், நீ எனக்கு கோயில் கட்டியிருப்பது குறித்து மகிழ்ச்சி தான், ஆனால் இதே நாளில் திருநின்றவூரில் பூசலார் என்ற அடியார் கும்பாபிஷேகம் செய்ய நாள் குறித்து விட்டார். அந்த கோயிலுக்கு செல்ல வேண்டியுள்ளது. எனவே வேறொரு தேதியில் கும்பாபிஷேகத்தை வைத்துக்கொள் என்று கூறி மறைந்தார். திடுக்கிட்டு விழித்தான் பல்லவ மன்னன். கும்பாபிஷேகத்தை நிறுத்திட்டு அப்படியே திருநின்றவூருக்கு விரைந்தார். இங்கே வந்து பூசலார் நாயனார் கட்டின கோயில் எங்கே இருக்குன்னு விசாரித்தார். யாருக்கும் அதை பற்றி தெரியல. பின் பூசலார் இருப்பிடத்தை கண்டுபிடித்து அவரை வணங்கி, நீங்கள் கட்டிய கோயில் எங்கே உள்ளது என்று கேட்டார். பூசலார் நாயனார் நடந்தவற்றை சொன்னார்.
அப்பேற்பட்ட அற்புதமான திருத்தலம்தான் இந்த இருதயாலீஸ்வரர் திருக்கோயில். நீங்கள் திருநின்றவூர் வந்தீங்கன்னா இந்த கோயில்களை நிச்சயம் தரிசிச்சுட்டு போங்கங்க. பக்தவச்சல பெருமாள் கோயிலுக்கு எழுத்தா மாதிரி இருக்க ஆஞ்சநேயர் கோயில் தான் இது. ஆஞ்சநேயர் சந்நிதி இது. அடுத்த திருக்கோயில் திருமழிசை பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்கிற ஒத்தாண்டேஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயிலில் ரொம்ப விசேஷம் திருமண கோலம், கோயில் குளம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஆனால் அந்த கோயில் சீக்கிரம் நட சாத்திடுவாங்க. பன்னெண்டு மணிக்கு முன்னாடியே கோயில் நட சாத்திடுவாங்க. அதனால் திருமழிசை இறங்குனீங்கன்னா முதல் இந்த கோயிலை பார்த்துட்டு அடுத்த கோயில் போங்க. கோயிலோட ஃபுல் வியூ பார்க்கணுன்னா எதிர்த்தாப்புல நின்று பார்த்தா தாங்க கோயிலோட ஃபுல் வியூ தெரியும். அவ்வளோ பெரிய கோபுரங்க. அடுத்த திருக்கோயில் திருமழிசை ஜெகநாத பெருமாள் திருக்கோயில். ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயில். தோ கோயில் எவ்வளோ பெருசுன்னு பாருங்கள். எப்படி ஒத்தாண்டேஸ்வரர் கோயில் திருமழிசையில் மெயின் ரோட்டில் அவ்வளோ பாஷான ஏரியாவில் இருக்கும். இந்த கோயில் உள்ளே தள்ளி அவ்வளோ ப்ளசண்ட்டாக அமைதியான இருக்க இடத்துல இருக்குங்க. அவ்வளோ அழகான திருக்கோயில். அப்படியே கோயிலை சுற்றி ஒரே தென்னை மரம். திருப்புல்லானியில் சயனகோலம், பூரியில் நின்ற கோலம் காட்சி தரும் பெருமாள் இங்கே வீட்டிருந்த கோலத்தில் நமக்கு காட்சி தராரு. இந்த கோயில் மத்திய ஜெகநாதம், பூர்ண ஜெகநாதம்ன்ற சிறப்பு பெயரும் உண்டு. உலகத்தில் உள்ள எத்தனை புண்ணிய ஸ்தலம் இருந்தாலும் அதை விட ஒரு நெல் மணி கூட இந்த கோயிலுக்கு வந்து தரிசிச்சுட்டு போகணுன்னா, இது வரைக்கும் நீங்கள் இந்த கோயில் வந்துட்டு போகலன்னா நிச்சயம் வந்துட்டு போங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயில். ஜெகநாத பெருமாள் அமர்ந்த நமக்கு காட்சி தராரு. அமர்ந்திருந்து நமக்கு காட்சி தரும் திருக்கோலங்க. நீங்கள் திருப்புல்லானியில் பார்த்தீங்கன்னா தர்ப புல் மேலே சயனக்கோலம், தர்ப காட்டில் ஆதிசேஷன் மேலே சயனக்கோலத்தில் நமக்கு காட்சி தருவார். இந்த கோயிலில் அமர்ந்த வீட்டிலிருந்த திருக்கோலம் நமக்கு பூரியில் ஜெகநாதன் நின்ற கோலத்தில் நமக்கு காட்சி தராரு. ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயில். கருவறையோட சுற்றுச்சுவரில் உள்ள விநாயகர் தனது வயிற்றில் ராகுவும் கேதுவும் பின்னியுள்ளபடி காட்சி தராரு. இவரை வணங்க நமக்கு ராகு கேது தோஷங்கள் நீங்கும். விநாயகர் சதுர்த்தி அன்று இங்கு இவருக்கு விசேஷ பூஜைகள் நடத்தப்படுகிறது. அதுக்கப்புறம் மார்க்கண்டேய மகரிஷிக்காக சுவாமி இந்த இடத்துல காட்சி தந்ததுனால அவர்கள் இருவருக்கும் கருவறையில் தவக்கோலத்தில் சுவாமி வணங்கியபடி இருக்காங்க. பூமியில் உள்ள புண்ணியத்தலங்கள் அனைத்தின் மகிமையும் தனக்கென கொண்டுள்ள தலங்க இந்த கோயில். கோயிலை மகிசாரம்னு சொல்கிறாங்க. இந்த ஊரில் பிறந்தவங்களுக்கும் இந்த தல பெருமாளை வந்து வணங்கினவங்களுக்கும் மறுபிறவியே கிடையாது. இந்த பிறவியில் எத்தனை கோயில்கள் பார்க்க முடியுமோ அத்தனை கோயில்கள் பாருங்கள். இந்த கோயில் திருமழிசை ஆழ்வாரோட அவதார திருத்தலம். ஒரு முறை பரமசிவனும் பார்வதியும் ஆகாயத்தில் ரிஷப வாகனத்தில் வந்தபொழுது யோகத்திலிருந்து திருமழிசை ஆழ்வாரை கண்டு பார்வதி சிவனிடம் கூறி ஆழ்வாருடன் வார்த்தை விளையாட சொன்னாங்க. அதன்படி சிவபெருமான் ஆழ்வாரிடம் பேச முடிவில் அவர்களுக்கிடையே பேச்சுவாதத்தில் முடிந்தது. ஆழ்வார் சொல்வன்மையை கண்டு வியந்த சிவபெருமான் அவருக்கு பக்தி சாரார்னு சிறப்பு பெயரை சூட்டினார். இதுபோல் கோயில்களுக்கு வந்துட்டு போங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் தீர்ந்து போகும். கோயிலுக்குள்ளே வந்தாலே ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். கோயிலோட தல சிறப்பும் தல வரலாறும் தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. அப்படி வந்துட்டு போனால் மட்டும்தான் முழு பலனையும் நம்மளால் அடைய முடியும். உங்களால் எத்தனை கோயில் போக முடியுமோ அத்தனை கோயில் போங்க. உங்கள் பிரச்சனைகளை மற்றவங்ககிட்ட சொல்கிறத விட கடவுள்கிட்ட சொல்லுங்கள். அவர் தான் நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு தருவார். இதுபோல் கோயில்களுக்கு போயிட்டு வந்தாலே மனசுக்கு ஒரு அமைதி, ஒரு சந்தோஷம் அப்படியே நம்மக்கிட்ட இருக்கும். எல்லா கோயிலும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கோயில், ரொம்ப பெரிய கோயில், பார்க்க வேண்டிய கோயில்கள். இந்த கோயில்களுக்கெல்லாம் நமக்கு தரிசனம் கிடைச்சாலே பெரிய விஷயம். சுவாமி நமக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தா மட்டும்தான் நம்மளால் கோயில்களுக்கு போக முடியும். ஒரு நாள் ஹாஃப் டேலேயே நாங்கள் இத்தனை கோயில்களும் பார்த்தோம். இதுவும் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் ஏறியே தான் நாங்கள் இத்தனை கோயில்களும் பார்த்தோம். எல்லா சுவாமியும் எங்களுக்கு நல்ல தரிசனம் கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. என்னோட அனுபவத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். எனக்கு தெரிஞ்சு மற்ற எல்லாரை விட கடவுள் தாங்க நமக்கு ஃப்ரெண்டு. நீங்கள் ஃப்ரெண்டுன்னு நினச்சா ஃப்ரெண்டு, கடவுள்னு நினச்சா கடவுள். நமக்கு நம்மளோட ஒரு சக்தி, நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் கொடுக்கும். எப்பேற்பட்ட உடம்புல எந்த பிரச்சனை, ஐயோ இன்றைக்கி என்னால் போக முடியல, நடக்க முடியலன்னு நினச்சா கூட கோயிலுக்கு போகணுன்னு நினைங்களேன், எங்கேருந்தோ நமக்கு ஒரு எனர்ஜி கிடச்சிரும். அத்தனையும் கடவுள் நமக்கு கொடுப்பார். மனசில் எந்த கவலையாக இருந்தாலும் கடவுள்கிட்ட சொல்லுங்கள். கடவுளை விட வேறு யாரும் நமக்கு ஹெல்ப் பண்ணுறவங்க கிடையாது. எந்த கோயிலுக்கு போனாலும் கொடிமரத்தை வணங்கிட்டு வாங்க. கொடிமரத்தை வணங்குறது நமக்கு ரொம்ப நல்லது. இந்த கோயிலோட அட்மாஸ்பியரே ரொம்ப அழகாக இருக்குது. கோயிலை சுற்றி அப்படியே தென்னை மரம் இருக்குது. நல்லா பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நிறைய கோயில்கள் போங்க. ஒரு நாள் ட்ரிப்பு போட்டுட்டு நிறைய கோயிலை விசிட் பண்ணுங்கங்க. நம்மளால் முடிஞ்ச உதவியை அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுங்கள். உங்களால் எதுவும் பணங்காசு கொடுத்து உதவ முடியலனா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நாலு வார்த்தையை நம்பிக்கையாக சொல்லுங்கள். நம்பிக்கை கொடுக்கிற வார்த்தை கூட ஒரு உதவி தாங்க. அது உங்கள் வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு உதவும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.